ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு நாச்சியார்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். நாச்சியார்ஸ் கடையில் இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சில்க் சேரீலாம் உங்களுக்கு ஹேங்கர் கலெக்ஷனில் 320 ரூபாயில் இருந்து கலெக்ஷன் ஆரம்பிக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. புது கலெக்ஷன் பொங்கல் வரவுக்காக வந்திருக்கு. இந்த ஆரஞ்சு வித் க்ரீன் நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு இந்த சேரீயோட ரேட்டு 720. இதை உங்களுக்கு ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளைனாக ஆரஞ்சு கலரில் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. முந்திலெல்லாம் நல்லா ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரி ஒர்க்கு. இது வந்து செமி சில்க்கு. செமி சில்க் நல்லா அழகாக இருப்பாருங்க. புது கலெக்ஷன் வந்திருக்கு. செமி சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம விசிறி மடிப்பில் பார்த்துருப்போம். இப்போ வந்து இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே புதுசு மாட்டி வச்சுருக்காங்க செமி சில்கில். சேரீயோட கலரும் உங்களுக்கு பார்டரோட கலர் காம்பினேஷன் நல்லா அழகாக இருப்பாருங்க. உங்களுக்கு லைட் ஐவரி மாதிரி கொடுத்து ரெட் கலரில் பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு அங்கங்கே டிசைன் ஒரு பாட்டம் ஃபுல்லாக அழகாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேரீயோட கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. ப்ளைனாக வரும். இந்த சேரியில் பாட்டம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டிசைனில் ஒரு சேல் நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க. ஒரு சேலில் லீஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் வித் ரெட் அழகாக இருப்பாருங்க. அதிலே உங்களுக்கு கலர்லாம் நிறைய இருக்குது. இந்த ஹேங்கர் கலர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சில்க் சேரீ செக்ஷன்லேயே உங்களுக்கு செமி சில்க் தனியாக வச்சுருக்காங்க. இந்த க்ரீன் வித் மெரூன் நல்லா அழகாக இருப்பாருங்க. இந்த க்ரீன் கலர்லேயே உங்களுக்கு ப்ளைனாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே இதில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரி ஒர்க்கு.
லைட் எல்லோ மைல்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா பார்டர் வந்து பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 705. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 770. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 585. இந்த சேரீல எல்லாம் உங்களுக்கு பாட்டம் ஃபுல்லாகவே ப்ளைனாக கொடுத்துருப்பாங்க. பார்டரில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 320. ஃபுல் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருப்பாங்க ப்ளைனாக. மேல் பக்கம் கீழ் பக்கம் நல்லா காப்பர் ஜரி பார்டர் பண்ணி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதிலே வேறு வேறு கலரில் நிறையா வச்சுருக்காங்க. இந்த சேரீல எல்லாமே பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே ப்ளவுஸ் வந்துடும். முந்தி டிசைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க்கில் ப்ளூ கலரில் பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 500 ரூபா. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 320. இந்த டார்க் ரெட்டு நல்லா அழகாக இருப்பாங்க. சேரீ ஃபுல்லாகவே ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 810. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டசர் சில்க்கு. உங்களுக்கு 600 ரூவாய்க்கு மேலே தான் அந்த கலெக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க.